ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிவ.கு. சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்றைய கேள்வி, ஆடி 2ஆம் செவ்வாய் என்ன பூஜை செஞ்சா நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா, இல்லை கோவில்களில் போய் இந்த மாதிரி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஆடி மாதம் ரொம்பவே அற்புதமான மாதமாக அமையும் அப்படின்னா என்ன வழிபாடு மேற்கொள்ளலாம்?
அதாவதுமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தோடு தொடர்புடைய ஒரு அமைப்பில் வந்து வருகிறது. பொதுவாக ரோஹிணி நட்சத்திரத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னா சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த சக்கரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அம்பிகைக்குரிய சக்கரம் எதுன்னா ஸ்ரீ சக்கரம் தான்.
ம்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியில் அவதரித்தவர் யார் அப்படின்னா விஷ்ணு பரமாத்மா, கிருஷ்ணர் அப்படின்றது நமக்கு தெரியும்.
ம்.
அவர் கையில வந்து அந்த ரோஹிணியோடைய நட்சத்திரத்தை அந்த குறியீட்டை தான் அவர் என்ன பண்றாருன்னா சுதர்சன சக்கரமாக வச்சிருக்கிறாரு.
ஸ்ரீ சக்கரம் வச்சிருக்கார், சக்கரமாக வச்சிருக்கார். ஆமாம்.
அப்புறம் ரோஹிணி நட்சத்திரம் என்ற ஒரு சக்கரத்தையே ஒவ்வொரு தெய்வத்திற்கும் நம்ம என்ன பண்றோம்னா யந்திர சக்கரங்களாக நம்ம என்ன பண்றோம்னா பரிணாமித்து ஒவ்வொரு தெய்வத்துக்கு தகுந்த மாதிரி நாம சக்திகளை வந்து உருவேற்றுகிறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்பாளுக்கு உரியது இல்லையா?
ம்.
அப்ப ஆடி மாதத்தில் ஸ்ரீ சக்கரத்தை செவ்வாய்க்கிழமையில் பூஜை செய்ய சிறந்தது. அல்லது ஸ்ரீ சக்கரம் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்வது மிக உகந்தது.
ம். ம்.
இப்ப ஸ்ரீ சக்கரத்துல நமக்கு நிறைய ஸ்தாபிக்கப்பட்ட இடம் எதுன்னா முதல் கோவில் வந்து காஞ்சி காமாட்சி, இரண்டாவது கோவில் வந்து பாத்தீங்கன்னா திருவானைக்காவல் அகிலாண்ட ஈஸ்வரி.
ம். ம்.
சென்னையிலேயே நிறைய மேரு உள்ள கோவில்களும் இருக்கிறது.
இருக்கு.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர்ல இருக்கக்கூடிய அந்த கமலாம்பிகை, இவங்க எல்லாமே வந்து ஸ்ரீ சக்கர சிலாசனம் செய்யப்பட்ட மிக முக்கியமான தெய்வங்கள்.
மாங்காடு கமலாம்பிகா.
அதே போன்ற சமயபுரம் மாரியம்மனுடைய திருமாங்கல்யத்தில் ஸ்ரீ சக்கரத்தினுடைய தொடர்பு கட்டாயமாக இருக்கிறது. ஸோ இது போன்ற நிறைய ஸ்ரீ சக்கரம் சிலாசனம் செய்யப்பட்ட ஆலயங்கள், பண்டைய ஆலயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சக்தி பீடங்கள்ல ஸ்ரீ சக்கரம் தொடர்பு இல்லாமல் எதுவும் இருக்கிறதுன்றது கடினம் தான்.
இல்லை. ம்.
ஸோ எல்லாத்துலேயுமே இப்பொழுதைக்கு ஸ்ரீ சக்கரத்தினுடைய நிலையை கொண்டு வந்து வைத்து விட்டார்கள்.
ம்.
ஆனால் இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை வழிபாட்டை இந்த ஆலயத்துக்கும் நம்ம போயிட்டு வழிபடலாம், வீட்டிலையும் ஸ்ரீ சக்கரத்தை வைத்து நம்ம வழிபடலாம்.
ம்.
நான் எப்போதுமே சொல்லியிருக்கிற ஸ்ரீ சக்கரம் என்பது நம்மளுடைய உள்ளங்கை அளவு நீங்க வெள்ளியில வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தாராளமா ஒரு தட்டுல வச்சு அதற்கு முழுசா பன்னீர் பால் அபிஷேகம்லாம் செஞ்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நம்ம என்ன பண்ணணும்னா மஞ்சள் கலந்த பச்சை அரிசி, மஞ்சள் கலந்த பச்சரிசியோடு அக்ஷதைன்னு சொல்றதோட மல்லிகைப்பூ கலந்து அதால நம்ம என்ன பண்ணணும்னா அர்ச்சிக்கணும்.
ம். பச்சை அரிசி அக்ஷதைன்னு சொல்லக்கூடியது. ம். ம்.
இதற்கு பெயர் வந்து முத்துக்கள்னு பெயர், முத்தர்ச்சனைன்னு இதுக்கு பெயர்.
ஓ. ம்.
இது நாம செய்யும் பொழுது மல்லிகைப்பூ அப்படின்றது சுக்கிரன், அதே போல வந்து பச்சை அரிசி அப்படின்றது வந்து சந்திரன், அதுல மேற்பூச்சி என்ற மஞ்சள் வந்து குரு.
சந்திரன். ம்.
இப்ப இந்த இடத்துல வந்து ரிஷப ராசியுடைய காரகத்துவத்துலதான் ரோஹிணி நட்சத்திரம் இருக்கிறது. அப்ப சுக்கிரன் உடைய வீட்டில் சந்திரன் வந்து பலப்படுவதை தான் நம்ம ரிஷபராசின்னு சொல்றோம்.
ம்.
இதோட ரெண்டோடைய தன்மை தான் சுக்கிரனும் சந்திரனும் இணையிறது தான் ஸ்ரீசக்கரம். இதற்கு வந்து பாத்தீங்கன்னா பசி, பஞ்சம், பட்டினி நீக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிறது. வாகன யோகத்தை வழங்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிறது. இன்னைக்கும் அடிக்கடி அதிகப்படியான வாகன விபத்துக்களை சந்திப்பவர்கள் தேர் பவனி வருது இல்லையா, அல்லது ஆலயத்தினுடைய தேர் வடிவம் இருக்கு இல்லையா, அது வந்து ரோஹிணி நட்சத்திரம்.
ம். ம்.
அப்ப என்னன்னா இந்த தேருக்கு வந்து சிதறு தேங்காய் உடைச்சிட்டு, நிற்கிற தேர் இருக்கு இல்லையா, அதற்கே சிதறு தேங்காய் உடைத்துட்டு கற்பூரம் ஏற்றி வழிபட்டுட்டு எந்த பயணத்தை தொடங்கினாலும் விபத்து நடக்காது.
ம்.
அப்ப அது போல நம்ம வாகனங்கள்ல இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள், அல்லது புதிய வாகனம் அமையணுன்ற ஒரு அடிப்படை அமைப்பு, இல்ல இந்த வருடம் புதிய வாகனம் நான் வாங்கணும், என்னுடைய பெரிய லட்சியமே வாகனம் வாங்குறது தான் அப்படின்ற எண்ணம் உள்ளவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம்.
ம். ம்.
அப்ப என்னன்னா இந்த இடத்துல மிக முக்கியமான விஷயம் 108 லட்சுமியினுடைய நாமாக்கள் மட்டும்தான். அப்ப ஸ்ரீ சக்கரத்தை ஒரு தட்டில் வைத்து அபிஷேகித்து அந்த அம்பிகையினுடைய 108 நாமங்களை சொல்லி இந்த அக்ஷதையால என்ன பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும்.
அர்ச்சனை பண்ணிடணும்.
அர்ச்சனை பண்ணிட்டு வெண்மை நிற பொருளால நெய்வேத்தியம். அதுல என்னன்னா நம்ம வெண்ணெய் வைக்கலாம், வெண்ணெயில கல்கண்டு போட்டு வைக்கலாம், அதுல எந்த தவறும் கிடையாது.
ம். ம். ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா கல்கண்டு பாயாசம்.
ம்.
கல்கண்டு பாயாசம்னா ஜவ்வரிசி இருக்கும் தெரியுமா, அதையும் பாலையும் நன்றாக வேக வச்சு அதுல கல்கண்டு போட்டு அதை ஒரு பாயாசமாக நம்ம வந்து குங்குமப்பூ போட்டு வைக்கலாம்.
ஆமா. வச்சிடலாம்.
அதுவும் ரோஹிணி நட்சத்திரத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது தான். இதை நம்ம ரெண்டையுமே பர்ஃபார்ம் பண்ணி கரெக்டாக ஆடி மாத செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் இதை வீட்டில் பெர்ஃபார்ம் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது.
செவ்வாய்க்கிழமை.
இதை செய்யும் பொழுது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா தலைவாயில் மங்களகரமாக இருக்க வேண்டும்.
ம்.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து படுக்கை இருக்கு இல்லையா, அந்த நம்ம படுத்து உறங்குறோமே அதுல இருக்கக்கூடிய அந்த பஞ்சு மெத்தைக்கு போடுற பெட்ஷீட்டு, தலையணை பெட்ஷீட்டு, இது எல்லாம் அன்னைக்கு புதுப்பித்திருக்கணும்.
ஆமா. ம். ஓ!
அன்னைக்கு எப்படி இருக்கணும்?
புதுசா மாத்திருக்கணும்.
புதுப்பித்திருக்கணும். அது ரெட் கலர்ல இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது.
சிவப்பு நிறத்தில்.
சிவப்பு நிறம், ரத்த பவள நிறம்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமா, ஆமா. ம்.
அப்படி இல்லைன்னா light pink, light sky blue, அதுல ஓவர் டிசைன் இல்லாம வஜ வஜன்னு இல்லாம பிளைனா இருக்கிறது ரொம்ப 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 நல்லது.
ம். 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 பிளைனா. ஆனா இந்த பூஜைக்கும் அதற்கும் என்ன சார் தொடர்பு?
அதாவதுமா சுக்கிர சந்திர வசியம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியை நம் வாழ்வில் ஈர்த்து கொடுப்பது.
ம்.
ஒரு மகாலட்சுமியாக ஒரு பெண் வாழ்கிறாள் என்பதனுடைய மிக முக்கியமான அடையாளம் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை தான்.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து சுக்கிரன் எழக்கூடிய இடமே கட்டில் தான். சுக்கிரன் எழக்கூடிய இடமே என்ன?
கட்டல்.
கட்டில். அது அசுரகுருவுக்கு சமமான ஒரு இடம்.
ம்.
ஆகையினால அந்த இடத்தை நம்ம புதுப்பிக்கும் பொழுது பசி, பஞ்சம், பட்டினி எதுவுமே இல்லை என்பது பொருளாகிறது. ஆகையினால கட்டிலை எப்பொழுதுமே புதுப்பித்து வைத்திருப்பவர்களுக்கு பரம்பரைக்கோ, நமக்கு தெரியும், இன்னைக்கு வந்து மும்பையிலே ஒரு பெரிய பணக்காரருடைய கல்யாணம் நடந்துச்சு, சரிங்களா?
ஆமா. ரொம்ப எல்லாருமே திரும்பி பார்க்குற அளவுக்கு.
ரொம்ப கிராண்டா நடந்துச்சு, எல்லாம் திரும்பி பார்க்குற அளவு நடந்துச்சு.
ஆமா, ஆமா.
அவர்கள் பரம்பரைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இது வந்து மன்னர்களுடைய ரகசியமா. பாமர மக்கள் இதை வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா, தாம்பத்தியம் அப்படின்றத வந்து ஒரு தீட்டாக பார்க்கிறது தான் நம்மளுடைய இதுல யதார்த்தமா இருக்கிறதே தவிர, ஆனா மன்னர்களுடைய வாழ்வியல் ரகசியம் என்பதே கட்டிலுக்கு பேரே ராஜகட்டில்னு பெயர். இது தாம்பத்தியத்துக்காக நான் சொல்ல வரல, தாம்பத்தியத்துக்கும் அதுக்கு அப்பாற்பட்டது. கட்டில்ல பஞ்சு மெத்தையில முதல்ல தூங்கணும். நீங்க கணவன் மனைவியா இருக்கீங்க, கைம்பெண்ணா இருக்கீங்க, அதை பத்தி இங்க பிரச்சனையே கிடையாது.
ம், ம்.
ஆனா வீட்டுக்கு தலைமை பொறுப்புல இருப்பவர்கள் இந்த மாதிரி ராஜநிலை கட்டில்ல படுத்தே தீரணும். புரியுதுங்களா? அந்த உறக்கம் என்பது மகாலட்சுமியை குறிக்கும்.
ம்.
சுக்கிரன் தானே சுகத்துக்குரியவர், தூக்கம் என்பது சுக்கிரனுக்குரியது தானே.
ம்.
அதனால தானே 12ஆம் இடத்துல மீன ராசியில சுக்கிரன் உச்சமடைகிறார், அயன சயன ஸ்தானத்துல உச்சமடைகிறார். அதனால தானே ஒரு மனிதன் வந்து இறக்கிறது கூட 12ஆம் இடம். அவர் தூக்கிட்டு போகும்பொழுது கூட பூ பல்லக்கில் தான் தூக்கிட்டு போவாங்க.
தூக்கிட்டு போவோம். ஆமா.
அப்ப என்னன்னா கட்டிலுக்கும் பூக்கும் எல்லாத்துக்குமே நிறைய தொடர்பு இருக்கிறத நம்ம முன்னோர்கள் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, வரிசைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மகாலட்சுமி பூஜை பண்ணிட்டு ஒரு ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், அல்லது சம்பாதிக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய தன்மையாக இருக்கட்டும், அவர்கள் இந்த புது தலையணை புது பெட்ஷீட்ல போய் படுக்கும் பொழுது அவர்களுக்கு சுக்கிரனுடைய வசியம் ரொம்ப வேகமா இருக்கும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
புரியுது.
பால் சாப்பிட்டா தூக்கம் வருமா வராதா?
வரும்.
இப்போ அதே போல வந்து வெண்பொங்கல் சாப்பிட்டா தூக்கம் வருமா வராதா?
நல்லாவே வரும்.
அப்ப என்னன்னா ஒருத்தருக்கு தூக்கம் நல்லா இல்லைன்னா கூட அவருக்கு சுக்கிரன் கெட்டு இருக்குன்றதுதான் அர்த்தம்.
ஓ! தூக்கமே இல்லாம தவிக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை.
அதுக்கு வந்து சுக்கிரன் இல்லைன்னு அர்த்தம். சுகவாசியாக இருக்கவங்களுக்கு தானே தூக்கம் வரும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டுல எந்த இடம் அதிகமாக பிரம்மாண்டமா இருக்கும்னா, ஒண்ணு படுக்கிற இடத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இன்னொன்னு சமைக்கிற இடத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, இன்னொன்னு சாமி கும்பிடுற இடத்துக்கு நிறைய தன்னுடைய, நீங்க அந்த கல்யாணத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே தங்கம், எல்லாமே வெள்ளியாகத்தான் இருந்திருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
அப்ப அந்த இடம் முழுக்க முழுக்க சுக்கிரன் தான். அப்ப என்னன்னா நாம இந்த ஆடி செவ்வாய்க்கிழமையில ரோஹிணி நட்சத்திரத்துல பண்றதே பசி பஞ்சம் நீக்குதல் தான். புரியுதுங்களா? பசி பஞ்சம் நீக்கி ஒரு மனிதனுக்கு என்ன கிடைக்கும்? பரம்பரை கிடைக்கும், மனைவி சந்தோஷமா இருப்பாங்க, கணவன் சந்தோஷமா இருப்பாங்க. கணவன் இல்லைன்னாலும் அதுக்கு அடுத்த தலைமுறை அவங்க பார்க்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. இதை எல்லாத்தையுமே நாம கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த டேட்ல மிக சிறந்த நல்ல பலன் கிடைக்கும். புரியுதுங்களா? கணவன் மனைவியாக இருப்பவர்கள் பஞ்சுமெத்தையில் படுத்து தூங்குங்கள், தனியாக இருப்பவர்களும் பஞ்சுமெத்தையில் தூங்குங்கள்.
பஞ்சமத்தில் படுத்து.
இது எல்லாமே சுக்கிரகாரகத்தை தாராளமா உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். இதன் மூலம் உங்கள் உடம்பில் மகாலட்சுமி வசியமாகிறத கண்கூடாக பார்ப்பீர்கள். சுக்கிரன் ஒருவருக்கு உச்சபட்சமாக இருக்கிறதே உடம்பு வந்து நிறைய வேலை செய்யாம இருக்கிறது தாமா. இப்ப சுக்கிரன் யாருக்கு ஆளுமையா இருக்கோ அவர் தானே முதலாளியா இருப்பாங்க.
ம். ஆமா.
அவர் வாழ்க்கையில என்ன தேடுவார்? சுக்கிரன் அதிகமா பணத்தை இருக்கிறவர் வீடு கட்டுவாரு, அது உடம்புக்காக.
வீடு, வாகனங்கள் வாங்குறது.
வாகனம் என்பது லக்ஸுரியஸான வாகனம், இந்த உடம்பு வலிக்காம போற மாதிரி வாங்குவாங்க. புரியுதுங்களா? எது எல்லாம் இந்த உலகத்துல வந்து பணம் பொருளாக இருக்கிறதோ அதெல்லாம் அவர் கையில் இருக்கும். அது போல இந்த கடன் தீர்றதுக்கும் கட்டில் தூக்கத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. யார் ஒருவர் வந்து நல்ல மரக்கட்டில், தேக்கு மரக்கட்டில் என்பது செவ்வாய், அதில் போடக்கூடிய பஞ்சுமெத்தை சுக்கிரன், அதுல போடக்கூடிய பெட்ஷீட் எல்லாமே புதன். இது யார் ரொம்ப தூய்மையாக, எந்த ஒரு மனிதன் தனித்திருந்தாலும் சரி குடும்பத்தோடு இருந்தாலும் சரி, யார் வந்து இதுல ஒன்றாக இருக்கின்றார்களோ கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து செல்வ விருத்தி ஏற்படும். நான் மீண்டும் சொல்வது என்னன்னா, ஆடி மாதத்திற்கும் தாம்பத்தியத்திற்கும் ரொம்ப தூரம், அதை பத்தி நான் இங்க பேசல, ஓகேவா?
ம், ம்.
நான் சொல்ல வர்றது பஞ்சுமெத்தையில படுக்கணும், தூங்குறது மட்டும்தான்.
தூங்குறத பத்தி. ம்.
ஸோ இதை நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலே இந்த செவ்வாய்க்கிழமையில ஸ்ரீசக்கர பூஜையை முடிச்சிட்டு நாம இதை ஃபாலோ பண்ணும் பொழுது மிகப்பெரிய ரிசல்ட் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த வழிபாடு கடன் சுமையை முழுமையாக நீக்கும்.
சூப்பர் சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. நீங்க சொல்ற மாதிரி ஆடி மாசத்துல இந்த பூஜையை செஞ்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு நல்லா தூங்குறோமோ சுக்கிர வசியமும் ஏற்படும்.
மன தெளிவு தான் நம்ம தூக்கத்தை தருவது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ ஒரு நல்ல இடம், ஒரு நல்ல சூழல் ஒரு மனிதனுக்கு தூக்கத்தை வழங்குமா வழங்காதா? ஒருத்தர் பயன்படுத்தக்கூடிய தலையணை, பெட்ஷீட், அதோடைய நிறத்தை வச்சு அவங்களுடைய தூக்கத்தினுடைய அளவு என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும்.
நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம்.
அவங்களுடைய சிந்தனையினுடைய திறன் என்னன்றதை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஆகையினால் இந்த உலகத்தில் அனைவராலும் சுக்கிரனை என்ன பண்ண முடியும்? எல்லா வயதிலையுமே அட்ராக்ட் பண்ண முடியும்.
முடியும்.
அது அவங்களுடைய கட்டாயமா கண்டிப்பா அதுக்கு தான் நான் சொல்றேன்.
ஏன்னா நம்ம கிட்ட ஏற்கனவே கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கூட, எங்களால வந்து சுக்கிரவசியம் செய்ய முடியுமா? ஆமா
அதாவது கைம்பெண்ணாலே சுக்கிரன் விலகி இருக்கலன்றதை நம்ம நிறைய முறை நிரூபிச்சிருக்கிறோம்.
சொல்றோம். ஆமா.
சுக்கிரன் என்பது கணவன் மனைவியாக இருந்து இதுல நீங்க ஆக்டிவேட் பண்ணாம இருக்கிறதா தப்புன்னு சொல்லியிருக்கிறோமே தவிர தனியா இருப்பவர்களுக்கு இது கிடைக்காதுன்னு நம்ம சொல்லல.
சொல்லல. ஆமா,
தனியா இருப்பவர்களுக்கும் பஞ்சுமெத்தையில் தூங்கினால் கட்டாயமாக என்ன கிடைக்கும்?
சுக்கிரவசியம் ஏற்படும்.
சுக்கிரவசியம் உண்டு. இங்க தூக்கம் என்பது சுக்கிரன், நல்ல தூக்கம் என்பது மிக முக்கியமான சுக்கிரன். தூக்கத்தை விட சிறந்த மருந்து இல்லை இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அதனாலதான் சுக்கிரனை வந்து சிரஞ்சீவி என்று சொல்கிறோம். அப்ப தூக்கத்திற்கு வந்து மிகப்பெரிய சுகத்தை கொடுப்பது எதுனா பஞ்சுமெத்தை தான். அதுதான் சுக்கிரனுடைய மிகப்பெரிய வசியம். ஆகையினால் ஆடி வெள்ளி இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்க வந்து தூக்கத்தை ஒரு இருமடங்காக பெறுவதற்கு இந்த பூஜை உங்களுக்கு நல்ல பலனை தரும். அது நோயை நிவர்த்தி செய்யும், கடனை தீர்க்கும்.
நிச்சயமா. தூக்கம் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது இந்த பதிவு மூலமா எனக்கு தெரியுது.
கட்டாயமா.
என்னதான் நம்ம பணம் பணம் தேடி அலைஞ்சாலும் நம்ம உடலும் மிக முக்கியம். நம்ம உடலை வைத்து நல்ல உறக்கத்தை வைத்து எப்படி சுக்கிரனை வசியம் செய்வது, ஆடி செவ்வாய் பூஜை ரொம்ப அருமையா சொன்னீங்க. நன்றி சார்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற தகவல்கள் தினம் தினம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.